அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அதாவது ஜோதிட சாஸ்திரத்தில் என்ன சொல்லியிருக்கிறோம் அப்படின்னா, சரளக்கணத்திற்கு 11 குடையவன் பாதகாதிபதி, ஸ்திரலக்கணத்திற்கு 9 குடையவன் பாதகாதிபதி, உபயலக்கணத்திற்கு 7 குடையவன் பாதகாதிபதி. இதுதான் உங்களுடைய வாழ்க்கையில் தத்துவார்த்த ரீதியாக ஒவ்வொரு மனிதன் பிறந்த லக்கணத்திற்கும் சரத்திற்கு 11, ஸ்திரத்திற்கு 9, உபயத்திற்கு 7 பாதகம் என்று சொல்லிட்டாங்க. இது எப்படி நம்மளை பாதிக்கும் அப்படிங்கிறத நமக்கு இன்றைக்கு வரைக்கும் யாரும் தெரியாமல் தான் சரலக்கணத்திற்கு 11 குடையவன் பாதகாதிபதி, 11 குடையவன் பாதகாதிபதி அப்படின்னு எல்லாரும் சொல்லிகிட்ருக்கோம். அப்போ இந்த எப்படி நம்ம இதை தெரிஞ்சுக்கிடுறது அப்படிங்கிற ஒரு விஷயம் எல்லாருக்கும் தெரிஞ்சுக்கிடுங்க. முடிஞ்ச வரைக்கும் என்ன சொன்னான்னா 3 லக்கணங்களுக்கும் சொல்லிடுறேன். அப்போ சரளங்களுக்கு 11 குடையவன் பாதகாதிபதி அப்படின்னு சொல்லி வரும்போது, நீங்கள் எந்த லக்கணத்தில் போய் பிறந்திருந்தாலும், மேசம், கடகம், துலாம், மகர லக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய 11ஆம் இடத்திற்குண்டான காரக உயிர்களிடம் நீங்கள் அனுசரித்து ஆசீர்வாதம் வாங்கி வாழ்தல் வேண்டும். எவன் பாதகம் பண்ணுகிறானோ அந்த பாதகக்காரனிடம் நாம் அனுசரித்து போக வேண்டும். நான் நம்ம அனுசரித்து போக வேண்டியவன் அகம்பாதம் பிடித்தவனாகத்தான் இருப்பான். நமக்கு வெறி பிடிச்ச மாதிரி தான் வரும். இவனெல்லாம் போய் பார்த்து என்ன ஐயா அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் வரத்தான் செய்யும். ஆனால் நம்மளுடைய வாழ்க்கையின் தத்துவம் பிடி அங்கே தான் இருக்கு. அப்போ மேச லக்கணத்தில் போய் பிறந்தவருக்கு சனி என்று சொல்லக்கூடிய ஆதிபத்தியம் உடைய சனி என்று சொல்லி ஜோதிடத்தில் வரும்போது சித்தப்பான்னு வரும். உங்களுக்கு சித்தப்பா இருக்காரான்னு பாருங்க. மேக்சிமம் இப்போ சித்தப்பா, பெரியப்பா இந்த மாதிரி உறவுகள் அதிகமாக இனி வருகின்ற காலங்களில் நம்மளுடைய சந்ததிகள் பார்ப்பது அரிது. பார்ப்பது நம்ம பிறந்ததே ஒருத்தருக்கு மேலே இருக்க மாட்டேன். இப்போ எனக்கே என் பையனுக்கு சித்தப்பா கிடையாது, பெரியப்பா கிடையாது, நான் ஒரு ஆள் தான். அவன் எப்படி வந்து என்ன சொன்னால் சித்தப்பாவையும் பெரியப்பாவையும் போய் பார்ப்பான். அப்போ இருந்தால் அப்போ இப்போ மேச லக்கணத்தில் ஒருத்தர் பிறந்திருக்கிறாருன்னா அப்பா கூட பிறந்த ஒரு உறவு என்று சொல்லக்கூடிய சித்தப்பா இருந்தார் என்று சொன்னால் அவரை அனுசரித்து போவதும் அவரிடம் ஆசீர்வாதம் வாங்குவதும் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பெரிய நன்மையை வந்து கண்டிப்பாக கொடுத்துரும். சரி, அப்படி இல்லை இல்லை ஐயா அப்படின்னீங்கன்னா வேலைக்காரர், சனி என்று சொன்னால் வேலைக்காரர்கள், வேலைக்காரர்கள் என்று சொல்லக்கூடிய ஆதிபத்தியம் உடைய அந்த நபர்களை வந்து நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து போவது மிக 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 நல்லது. நீங்கள் ஒரு பெரிய பதவியில் இருக்கீங்க, உங்களுக்கு கீழே இருக்கிற அந்த வேலைக்காரர்கள் ஏதாவது ஒரு விதத்தில் உங்களுடைய மனம் நோகும்படி தான் நடந்து கொள்வார். அப்போ நீங்கள் என்ன செய்யணும்னா அவர்களை கொஞ்சம் அனுசரித்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டீங்கன்னா இந்த 11 கூடிய பாதகம் உங்களை தாக்காது. ஒன்று காரக உறவை பிடிப்போம், இல்லைன்னா சனியை பிடிச்சிருவோம். சனி என்று சொல் சனிக்குண்டான காரகத்திட்ட பூரா வந்து நம்ம அனுசரித்து போயிடுவோம். அதற்கடுத்து கடகம். 11 கூடையவன் வந்து என்ன சொன்னான்னா சுக்கிரன். அப்போ மூத்த சகோதரி அல்லது அத்தை. Right, okay. இப்போ மூத்த சகோதரி இல்லை அப்படின்னா எப்படியும் வந்து பொண்ணு கொடுக்குற அத்தை, நம்ம மருமகளாக போனால் வந்து அங்கே அத்தை. இந்த அத்தையிடம் என்ன சொல்கிறான்னா நாம் வந்து அனுசரித்து அவர்களுடைய மனம் வந்து நம்மளை வந்து ஒரு இரிட்டேஷன் பண்ணாத அளவுக்கு நம்ம நடந்து கொண்டோம் என்று சொன்னால் கடகலக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் கண்டிப்பாக பாதிக்கப்பட மாட்டார்கள், பாதிக்கப்பட மாட்டாங்க. ரெண்டாவது, சரளக்கணத்தில் போய் பிறந்து 11 குடையவன் பாதகாதிபதியாக வந்தால் மனைவியும் சுக்கிரன் தானே, மனைவியும் சுக்கிரன் தானே. அவர்களிடம் இருக்கின்ற நிறைகுறைகளை வந்து நாம் வந்து கொஞ்சம் கண்டுக்கிடாமல் போய் அவருடைய மனம் கோணாமல் நடந்தாலே இந்த 11 கூடைய பாதகம் நம்மளை வந்து தாக்காது. துலாம், எப்பயும் துலாமுக்கு வந்து என்ன சொன்னால் 11 கூடிய பாதகாதிபதி வந்து தந்தை தான் அல்லது அரசு அதிகாரி. நமக்கு மேலே நம்ம வந்து ஒரு உத்தியோகம் பார்க்குறவர்களாக இருந்தோம் என்று சொன்னால் அரசு அதிகாரியை வந்து என்ன சொன்னால் இடைஞ்சல் படுத்தத்தான் செய்வாங்க. தந்தை இருந்தால் தந்தையால் நமக்கு எந்த வித பிரயோஜனம் இல்லை என்பது சாஸ்திரத்தில் உண்மை. அப்போ துலாம் லக்கணத்தில் பிறந்தவர்கள் தந்தை அரசு அதிகாரியை அனுசரித்து போக வேண்டும். மகரம், மகர லக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு 11 கூடிய பாதகாதிபதி வந்து என்ன சொன்னால் மூத்த சகோதரன்.
அப்போ மூத்த சகோதரன். அப்போ மூத்த சகோதரன் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்கிறான்னா வந்து, ஏன்னா மகர லக்கணத்திற்கு 11 கூடிய பாதகாதிபதி என்ன சொல்கிறான்னா வந்து விருச்சிக செவ்வாய். அப்போ அந்த விருச்சிக செவ்வாய் வந்து என்ன சொன்னா இங்கே மூத்த சகோதரனாக சொல்லப்பட்டுள்ளது. மூத்த சகோதரன் இல்லை என்று சொன்னால் ஏதோ ஒரு விதத்தில் வந்து என்ன சொன்னான்னா வந்து அந்த காரகம் சார்ந்த ஒன்று நம்மளை பாதிக்கும். இப்போ நீங்கள் மகர லக்கணத்தில் போய் பிறந்திருக்கீங்கன்னா எந்த ரூபத்தில் நீங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்பது வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எந்த உயிர்காரகம் அல்லது பொருள்காரகம் உங்களை பாதிக்குதோ அந்த விருச்சிகம் சார்ந்த விஷயத்தில் நீங்கள் வந்து அனுசரித்து சென்றீர்கள் என்று சொன்னால், கண்டிப்பாக வந்து என்ன சொல்கிறேன்னா அந்த பாதகத்தன்மையிலிருந்து நீங்கள் வந்து தப்பித்துக் கொள்ளலாம். அதற்கடுத்து இந்த மேசம், கடகம், துலாம், மகரம் என்பது 11 குடைய பாதகாதிபதி என்று சொல்லி வந்து விட்டது என்று சொன்னால் அது ஒரு லாபஸ்தானமாகவும் இருக்கின்ற காரணத்தினால் பேராசைப்படக்கூடாது. அந்த 11ஆம் பாவம் சார்ந்த விஷயத்தில் அதிகமான பேராசைகளை இந்த 4 லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் படக்கூடாது. இப்படியெல்லாம் நீங்கள் இருந்தீர்கள் என்று சொன்னால் மேசத்திற்கு என்ன வரும்? தொழிலால் வேலையாட்களால் இப்படி அட்ஜஸ்ட் பண்ணி போய் விட்டு கொடுத்து போனால் மேச லக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு தொழில் வேலையாட்களால் அதிக லாபங்கள் ஏற்படும். கடக லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் பெரிய வீடாக கட்ட திட்டம் போடக்கூடாது. கடகத்திற்கு பெரிய வீடாக கட்ட திட்டம் போடக்கூடாது. மனைவி வெளியில் பெரிய கற்பனை, வரதட்சணை எதிர்பார்ப்பு கூடாது. மதுப்பழக்கம் கூடாது. அதற்கடுத்து என்ன சொன்னாங்க, கார் பிரச்சனை வரும். அந்த பாதகங்கள் எப்படி வரணும்? பெரிய வீடாக கட்டினால் கட்டக்கூடாது. நமக்கு தக்கன ஒரு அதிகமான, ஏன்னா சுக்கிரனுடைய காரகத்துவம் அப்படிங்கிறனால அப்படி சொல்லியிருக்காங்க. மனைவி வெளியில் வந்து அப்படி வந்துடும் இப்படி வந்துடும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு கூடாது. அதற்கடுத்து வரதட்சணை எதிர்பார்ப்புகள் கூடாது. மதுப்பழக்கம் தயவு செய்து கூடாது. கார் பிரச்சனைகள் வராமல் பார்த்துக்கணும். கார் பிரச்சனை வரும். துலாமுக்கு எந்த மாதிரி பிரச்சனைகள் வரும் அப்படின்னா அரசியல், அரசு, பதவி, மூத்த மகன் இவற்றின் மேல் பேராசை கூடாது. பேராசை கூடாது. இந்த துலா லக்கணத்திற்காரர்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னா வந்து என்ன செய்யணும் அப்படின்னா மலை ஏறுதல் இவர்களுக்கு சரியான மலை ஏறி இறங்குதல் சிறந்த பரிகாரம். துலாலக்கணத்துக்காரங்கள் மலை மேல் ஏறி இறங்குதல் இவர்களுடைய வாழ்க்கையில் அந்த 11க்குடைய பாதகத்தை வந்து ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கிறோம், ஒரு கஷ்ட சூழ்நிலைகள் இருக்கிறது என்று தெரிந்து விட்டீர்கள் என்று சொன்னால், எங்காவது வந்து மலையில் கோயில் இருந்தாலும் இல்லாட்டாலும் அந்த அங்கே எப்படி மலையில் வந்து மலை என்று இருந்தால் ஏறுகின்ற வசதி இருந்தால் அங்கே ஒரு கோயில் இருக்கும். சும்மா நாள் என்ன சொன்னான்னா அந்த 11 குடையவன் என்று சொல்லக்கூடிய நாள் என்னது? ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமை அப்படியே போய் மலை மேலே ஏறி அங்கே இருக்கிற சாமிக்கு ஒரு சூடத்தை பொருத்தி வச்சுட்டு கீழே இறங்கிட்டீங்கன்னா உங்களுடைய கஷ்டங்கள் கண்டிப்பாக குறைஞ்சிரும். அதற்கடுத்து மகர லக்கணம். மூத்த சகோதரன் மேல் அதிக எதிர்பார்ப்பு கூடாது. நிலம் வாங்கி விற்கிறதுல அதிக லாபம் எதிர்பார்க்க கூடாது. நீர்நிலை அருகில் சொத்து வாங்கினால் மிக எச்சரிக்கை தேவை. பள்ளமான இடத்தில் வீடு கட்டுதல், பள்ளமான இடத்தில் பயணம் செய்தல் கூடாது, அங்கே ஆபத்து இருக்கிறது மகரத்திற்கு. அப்போ என்ன சொல்கிறாருன்னா வந்து ஏன் நிலம் வாங்கி விற்கக்கூடாதுன்னா விருச்சிகம், அதில் பெரிய லாபம் கிடைக்காது. நீர்நிலை அதிகம், ஏன்னா விருச்சிகம் வந்து என்ன சொன்னா ஜலராசி, அங்கே சொத்து வாங்கினால் மிகவும் எச்சரிக்கை தேவை. பள்ளமான இடத்தில் வீடு கட்டுதல், பள்ளமான இடத்தில் வந்து பயணம் செய்தல் நமக்கு ஆபத்தை கொடுக்கும். சரலக்கணமானாலும் லக்கணாதிபதி சரத்தில் நின்றாலும் மேற்கண்ட பலன் இவர்களுக்கு இந்த ஜென்மத்தில் செய்த பாப புண்ணியத்தின்படி பிரதிபலன்கள் இந்த ஜென்மத்திலேயே கண்டிப்பாக கிடைக்கும். இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து தெரிந்து கொள்ளுங்கள். தெரிந்து கொண்டீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய கஷ்டங்கள் குறையும். பாதகாதிபதி நின்ற இடத்திற்கு, அப்போ நம்மளுடைய பாதகாதிபதி லக்கணத்திற்கு 11 குடையவன் பாதகாதிபதி நின்ற இடத்திற்கு 7ஆம் இடம் திதி சூன்யம் ஆகக்கூடாது. உங்களுடைய பாதகாதிபதி நின்ற இடத்திற்கு 7ஆம் இடம் திதி சூன்யம் ஆகக்கூடாது. அந்த நிவர்த்தி ஸ்தான அதிபதி அஸ்தமனம் நீசம் கூடாது. இப்போ ஒரு நமக்கு பாதகாதிபதி யாரோ அவர் அந்த பிரச்சனையிலிருந்து அவர் எந்த இடத்துல நிற்காரோ அதற்கு 7ஆம் இடத்துல இருந்தால் அதிலிருந்து அதுக்கு தான் நமக்கு அந்த இடத்துல இருந்தால் நமக்கு வந்து நிவர்த்தி கிடைக்கும்.
இப்போ ஒருத்தனுக்கு சூரியன் வந்து என்ன சொன்னான்னா பாதகாதிபதி, 11 கூடிய பாதகாதிபதி என்று சொன்னால் அவர் வந்து என்ன சொன்ன துலாத்தில் நிற்காருன்னா அதற்கு லக்கணத்துக்கு 7ஆம் இடம் ஆகிய மேசம் வந்து நமக்கு திதி சூனியமாகவோ அதற்குண்டான கிரகம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து 6 8 இருக்கக்கூடாது. 6 8 இருக்கக்கூடாது. இருந்தால் பாதகாதிபதியின் தோஷத்திற்கு நிவர்த்தியே கிடையாது. அப்போ என்ன சொல்கிறான்னா வந்து அந்த 7 கூடை அந்த பாதகாதிபதி நின்ற இடத்துக்கு 7ஆம் இடம்தான் நிவர்த்தி ஸ்தான அதிபதி. அஸ்தமனம் நீசம் ஆகக்கூடாது. அவர் லக்கணத்திற்கும் மற்றும் லக்கணாதிபதிக்கும் லக்கணத்திற்கும் லக்கணாதிபதிக்கும் 6 8 12 இருக்கக்கூடாது. இருந்தால் பாதகாதிபதியின் தோஷத்திற்கு நிவர்த்தி இல்லை. எவ்வளோ அற்புதமாக அழகாக சொல்லியிருக்காங்க பார்த்தீங்களா? நம்ம இதெல்லாம் தெரிஞ்சுக்கிடணும். இதுதான் நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து பிரச்சனை. இப்போ என்ன சொல்கிறேன்னா ரொம்ப ஷார்ட்டாக கொண்டு வரும். நம்மளுடைய பாதகாதிபதி வந்து 11 கூடிய பாதகாதிபதி எங்கே இருக்கிறாருன்னு பார்த்துருங்க. சரலக்கணத்தில் போய் பிறந்தவங்க அதற்கு 7 கூடியவர் நீசமாகக்கூடாது, அஸ்தங்கம் ஆகக்கூடாது, அஸ்தமனம் ஆகக்கூடாது. லக்கணத்திற்கோ லக்கணாதிபதிக்கோ 6 8 12 போய் அவர் மறையக்கூடாது. ரெண்டாவது, அந்த இடம் நம்மளுடைய பாதகாதிபதி நின்ற இடத்திற்கு 7 கூடையவன் திதிசூனிய ராசியாக வந்தால் நீங்கள் வாழ்நாள் ஃபுல்லாக உங்களுக்கு நிவர்த்திக்கு வழி இல்லை, கர்மத்தை அனுபவித்தாகணும், கஷ்டத்தை அனுபவித்தாகணும்னு சொல்கிறான். இதை தெரிந்து கொண்டு நான் சொன்ன சில வழிமுறைகளை வந்து என்ன சொல்கிறேன், இதில் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இல்லையா? அப்போ ஒவ்வொன்றுக்கும் வழிமுறைகள் சொல்லப்பட்டுள்ளது. அப்போ அந்த வழிமுறைகளை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இப்போ மேசத்தில் போய் பிறந்தவங்க என்ன, வேலையாள்களை நல்லா நல்லா வந்து அன்பாக கவனிச்சுக்கிடுங்க. கடகம் வந்து என்ன சொன்னா மனைவியை நன்றாக கவனிச்சுக்கிடுங்க. துலாம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து என்ன செய்யணும் அப்படின்னா அதிகமாக பேராசைப்படாதீங்க. மூத்த மகன் மகள் இவற்றின் மூலம் பேராசைப்படக்கூடாது. ரெண்டாவது, உங்களுக்கு ரொம்ப சாதாரணமாக சொல்லிட்டான், மலை மேலே ஏறி இறங்குங்க உங்கள் பிரச்சனை சால்வேஷன் ஆயிரும்னு சொல்லிட்டான். அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா மகரம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அதற்குண்டான விவரமெல்லாம் சொல்லிட்டாங்க. அப்போ நமக்கு என்ன கஷ்டத்தை வந்து இறைவன் ஜாதக ரீதியாக கொடுத்திருந்தாலும் அந்த கஷ்டத்திற்குண்டான பரிகாரங்களை வந்து அவர் வந்து இலகுவாக சொல்லித்தான் இருக்கிறார். அதனால் சரளக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் இந்த மாதிரி ஆதிபத்தியமுடைய நிலையிலிருந்து நீங்கள் தப்பித்துக் கொள்வதற்கு நான் சொன்ன விவரங்களை பயன்படுத்துங்கள். கண்டிப்பாக வந்து என்ன ஜெயிக்க முடியும் என்று கூறி இன்றைக்கு இது வந்து நமக்கு வந்து என்ன சொல்கிறேன்னா இந்த ஒரு வீடியோ வந்து சரளக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.